ஐயோ, பெட்டு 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 பெட்டு. ஆ, ஆ, அது புடி புடி புடி, எல்லாம் புடிங்க.
புடி புடி புடி.
ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க.
அடுத்து உள்ள போது அந்த குழந்தை.
ஐயோ ஐயோ ஐயோ,
நல்லா புடி. ஏய், டைட்டா புடி, டைட்டா புடி.
இருப்பா, ஏப்பா கத்துறீங்க? கம்முனு கம்முனு இல்லப்பா, இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய.
உருண்டை விட புடிச்சாச்சு, இப்ப புடிச்சாச்சு. ஏய், டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
ஏய், இழுத்து புடி, இழுத்து புடி.
அந்த குழந்தையோட அம்மா அப்பா எங்க?
ஐயோ, இவர் பாரு.
டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி,
ஆ, இது
ஐயோ,
இழுத்து புடி. நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு. டைட் பண்ணா குழந்தை கீழே விழாது.
ஐயோ,
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏங்க அந்த ஏசி, ஏங்க ஏசி மாத்துறது இருந்தா அந்த அந்த இது.
ஆ, அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
ஐயோ, குழந்தை கத்துதுமா.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏய், காலை புடிப்பா, கால் புடிப்பா.
பெட்ஷீட், பெட்ஷீட் டைட் பண்ணு.
இல்ல, அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு. அவங்க அந்த லாஸ்ட்ல இருக்கு,
குழந்தைக்கு அம்மா
ஐயோ, ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு ஐயா.
அந்த லாஸ்ட்ல இருக்கு.
ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
ஐயோ,
இருப்பா இருப்பா, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா? எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியலையே.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட், பெட்ஷீட்டை புடி, பெட்ஷீட்டை புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
டைட்டா புடிங்க. ஆ, அதை எடுத்து ஆ, இதை எடுத்து வந்துட்டாங்க, இதை எடுத்து வந்துட்டாங்க.
இழுத்து புடி, இழுத்து புடி. பெட், பெட்.
கீழே பெட்டை போட்டுருங்க.
ஐயோ ஐயோ,
கை கை கையில புடி.
கைப்பிடி, கைப்பிடி.
அம்மா சாமி, கடவுளே,
கடவுளே, பச்சைமா பச்சைமா.
ஐயோ, அவனால புடிக்க முடியல.
புடி, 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 சட்டை புடி, சட்டை புடி.
யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்பா அப்பா,
அப்படியே இறங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஐயோ. ஏய், இவரை பிடிங்கப்பா.
ஏய், அவரு மேல ஏத்து, மேல ஏத்து, அவரு மேல ஏத்து.
ஐயோ அப்பா,
அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
ஐயோ அவர்தான் அப்பா. ஐயோ அப்பா, எங்க இருந்து விட்டாங்க குழந்தைய?